அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நாம் சில மூலிகைகளை பற்றி கூறிக்கொண்டு வரும்பொழுது அந்த மூலிகைக்கு என்னென்ன பலம் உண்டு என்றெல்லாம் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் பலம் இருந்தாலும் மனிதனுக்கு என்று தேவைப்படக்கூடிய ஆண்மை பலம் தேவை. ஆண்மை பலம் என்றால் என்ன? ஆண்மை பலம், ஆணுக்கு மை பலம் வேண்டும். மை பலம் என்றால் வசிய மை அல்ல, ஆண்மை பலம் விந்து பற்றி கூறுவது அதுவே மைதான். அதுதான் ஆணுக்கு வரக்கூடிய மை, ஆண்மை. ஆண்மை பலம் வேண்டும் என்பது நிறைய பேருக்கு இந்த ஆண்மை குறைவு ஏற்படுபவர்களும் மிகவும் வருத்தத்தோடு நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்காகவே சில மூலிகைகள் உண்டு. அந்த மூலிகைகள் நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே கூறிக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்றாக பூமி சர்க்கரை கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு என்னும் செடிக்கு பாதாள சேஷபார்த்த ரூபாய மகா நமா எனும் மந்திரத்தை ஓதி வள்ளிக்கிழங்கை பறித்து அதை நன்றாக உலர்த்தி எடுத்து, அதாவது நிழலில் மட்டுமே உலர்த்த வேண்டும். அது நன்றாக பொடி செய்து உங்களுக்கு தேவை என்றால் நாட்டு சர்க்கரையை கலக்கலாம், நாட்டு சர்க்கரையை கலக்கலாம் அல்லது பனம் சர்க்கரையை கலக்கலாம். கலந்து ஒரு 48 நாட்களுக்கு விடாமல் நாம் இதை சாப்பிட்டு வர வேண்டும். இதை சாப்பிட்டு வரும் பொழுது விந்து சக்தி கெட்டியாக ஆகிவிடும். விந்து சக்தி கெட்டியாக ஆகிவிடும். அதன் பிறகு அவர்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படாது. ஆண்மை சக்தி அதிகமாக கூடும். ஆண்மை குறைவு உள்ளவர்கள் இதை பயன்படுத்துவதன் மூலம் மிக அருமையான மருத்துவ குணமாக மாறி தன் உடல் பெரும் சக்தியை உருவாக்கும் என்பது உண்மை. ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.